உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நீங்கள் தினமும் காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது தப்பி தவறி கூட இந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள். அது என்ன தவறு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவா நம்ம காகத்துக்கு எல்லாருமே சாப்பாடு வைப்பாங்க. முக்கியமா இந்த அமாவாசை திதிகள்ல வைப்போம். ஏன் குறிப்பா காகத்துக்கு வைக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காகம் அப்படின்றது நம்ம முன்னோர்கள். ஸோ முன்னோர்கள் இந்த அமாவாசை திதி அன்னைக்கு நம்ம வைக்கக்கூடிய சாப்பாட்டை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அந்த காகத்துக்கு நம்ம சாப்பாடு வைக்கும் போது அது சரியா சாப்பிடல அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்படி சாப்பாடு வைக்கும் போது நம்ம என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் பார்க்க போறோம். அதாவது நம்ம முன்னோர்கள் காகத்துடைய ரூபத்துல நம்ம வீட்டை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு, காகம் தான் சனி பகவானுக்கு வாகனமாக இருக்கு. ஸோ இந்த அமாவாசை தினங்கள்ல காகத்துக்கு நம்ம எல்லாமே உணவு வைப்போம், படையல் போடுவோம். அதே மாதிரி சனிக்கிழமைகளும் சில பேரு காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறத வழக்கமா வச்சிருப்பாங்க. முக்கியமா விரத தினங்கள்ல படையலிட்டு காகத்துக்கு பாத்தீங்கன்னா உணவு வைப்பாங்க. சில பேரு பரிகாரங்களுக்கு, முன்னோர்களுக்கு, பித்திருக்களுக்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் அப்படின்றது இருக்கும். இருந்தாலுமே நம்ம சாப்பாடு வைக்கும் போது சில தவறுகளை முக்கியமாக செய்யக்கூடாது. அது என்னென்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாதவிடாய் நேரங்கள்ல நம்ம சாப்பாடு காகத்துக்கு வைக்கக்கூடாது. அந்த நேரத்துல உங்க வீட்டுல இருக்க மற்றவர்கள் யாரையாவது நீங்க காகத்துக்கு உணவு வைக்க அனுமதிக்கலாம். அதே மாதிரி காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது எப்பொழுதுமே நம்ம இந்த மீதமான சாப்பாடு, வீட்டுல மிஞ்சி போயிருச்சு அப்படின்ற சாப்பாடை ஒருபோதும் வைக்கக்கூடாது. அந்த எச்சில் சாப்பாட்டை நம்ம வைக்கும்போது அது நமக்கு தோஷத்தை உண்டு பண்ணும். அதனால அதை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி குளிக்காம போய் காகத்துக்கு சாப்பாடு வைக்கக்கூடாது. முக்கியமா மாதவிடாய் சமயத்துல குளிக்காம நீங்க காகத்துக்கு எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. அப்போ சில நேரத்துல நமக்கு ஒரு டவுட் இருக்கும், நம்ம காகத்துக்கு என்னதான் சாப்பாடு வச்சாலும் அது ஏன் சாப்பிடாம போயிடுது அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். அப்படி இருக்கு அப்படின்னா நம்ம முன்னோர்கள், உங்களுடைய முன்னோர்கள் உங்க மேல ஏதோ ஒரு விதமான கோபத்துல இருக்காங்க, ஏதோ அவங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கு, அதனாலதான் உங்களுக்கு காகம் சாப்பாடு எடுக்காம போகுது. அதனால முன்னோர்களுக்கு தவறாம நீங்க பாத்தீங்கன்னா திதி கொடுத்துட்டு வரணும். அப்படி தராம போயிட்டோம் அப்படின்னாதான் அந்த காகத்துக்கு நம்ம மேல கோபம் வந்து இருக்கும். அதனால அந்த திதி எல்லாமே கரெக்டான தேதியில நீங்க வந்து கொடுத்துறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்க முன்னோர்களை நினைச்சு முக்கியமா இந்த 3 அமாவாசை நாட்கள்ல திதி கொடுத்துருங்க. அது வந்து புரட்டாசி, தை, ஆடி இந்த 3 அமாவாசைகள்லையாவது உங்க பித்ருக்களை நினைச்சு நீங்க திதி வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி அன்னைக்கு குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த மாதிரி செய்யும்போது முன்னோர்களுடைய கோபம் அப்படின்றது நமக்கு நீங்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி கிடைக்கும். ஸோ காகத்துக்கு சாப்பாடு வைக்கும் போது எச்சில் இதை வைக்காதீங்க, குளிக்காம வைக்காதீங்க. அதே மாதிரி காகத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த நான்வெஜ் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு அந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம வந்து வைக்கக்கூடாது. அதுவுமே நமக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பாவத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால இந்த தவறுகளை மட்டும் எப்போதும் செய்யாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.